சரி கேள்வி. என்னோட அடுத்த கேள்வி பரட்டேன்.
கேள்வி சொல்லிட்டேன்.
இப்போது அதான் எதிர்கட்சி ஆளுங்கட்சி பற்றி ஒரு கேள்வி கேட்டேன்ல. இப்போ வந்து எதிர்கட்சி வந்து பிரிஞ்சு வந்த பிஜேபி கூட கல்லூரை வச்சுருக்காங்க, அவங்கள பற்றி விமர்சனம் பண்ண மாட்டாங்கன்னு சொல்லல. நேர்முகமாக எதிர்க்கிறாங்க. அதாவது திமுக வந்து நேர்முகமாக பாஜக வந்து எதிர்க்கிறாங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் அவரை வரவேற்கிறதுக்கு இவர் கருப்பு கொடியை கொண்டு போயிருக்கலாம்ல, எதுக்கு வெள்ளை கொடியை? அந்த 20 எம்சி அரசன் 23ஆம் புலிகேசியில் வடிவேலு கொண்டு வர தெரியுமா, அது மாதிரி கொண்டு போய் சமாதான கொடி காட்ட வேண்டிய அவசியம் என்ன?
அதாவது நீங்கள் தான் நினச்சிட்டு இருக்கீங்க திமுக வந்து பாஜகவோட பெரிய விரோதின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக அப்படிலாம் கிடையாது.
ம்.
அவங்களுக்குள்ள நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துட்டு இருக்கு, சரிங்களா? நீங்கள் இப்போ கூட போட்டு பார்க்கலாம். எதிர்கட்சியாக இருக்கும்போது கருப்பு பலூன் விட்டுருந்தாங்க, மோடி கோ பேக் மோடி, அந்த மோடி வரவே கூடாது, தமிழகத்தின் காலை மிதிக்க விட மாட்டான் அப்படி இப்படின்னு பேசுறாருல வீரவசனம்லாம்.
ஆமாம்.
அப்படியே வரும்போது ஒன்று இன்னைக்கு வந்து தடை, ஒரு முதல்வராக வந்து நீங்கள் தடை சொல்ல தேவையில்லைங்க. ஆனால் வந்து அந்த ப்ரோக்ராமில் கலந்துக்காம இருக்கலாம், பைக்காட் பண்ணலாம், நீங்கள் வந்து புறக்கணிக்கலாம், அது உரிமை இருக்குது. ஒரு முதல்வராக வந்து நான் ப்ரோக்ராம் போகல, எனக்கு அவங்க வந்து தமிழகத்துக்கு எனக்கு கேட்டது பண்ண மாட்டாங்க, அவங்க இந்த மாதிரி விரோத மக்கள் விரோதமாக நான் போகல, நான் இது பண்ணுங்க.
ம்.
அதை வந்துட்டு போயிட்டு அங்கே பார்த்தீங்களா எப்படி உங்களை அழகாக பராமரிச்சு வச்சிருக்கேன், இங்கே பார்த்தீங்களா மோடி நல்லா இருக்குதா அப்படின்னு என்னமோ மாமா மச்சான் மாதிரி சிரிச்சுட்டு ஜாலியாக பேசிட்டு இருப்பாரு. ஒரு பிரதமர் கூட ஒரு முதல்வர் போகிறது பேசுறது வந்து நான் தவறு சொல்லலைங்க, அதுதான் முறை. அப்பதான் வந்து மாநிலத்துக்கு என்னெல்லாம் தேவை நடக்கும்.
ஆமாம்.
ஆனால் அதை எதிர்கட்சியாக இருக்கும்போது எப்படியெல்லாம் விமர்சனம் பண்ணிட்டு கோ பேக் மோடின்னு கருப்பு பலூன் விட்டுட்டு இப்போ வெள்ளை கூட பிடிச்சின்னு போயிட்டு பார்த்தீங்களா கூட கூட வெள்ளை கலர் கூட நல்லா இருக்குதா அப்படிலாம் சொல்லி நின்னது தான் தவறு. அதுக்கு மேலே இன்னொன்று பேசுவார் நம்ம விளையாட்டுத்துறை அமைச்சர், அவருக்கு தெரியல பிளேயிங் மினிஸ்டர், விளையாட்டுத்துறைனா பிளேயிங் மினிஸ்டர்ப்பா, பிளே பாய் பிளே மினிஸ்டர்னு சொல்லலாம்.
ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர்.
அது சொன்னால் அது எங்கேயும் போயின்னு இருக்கும். அவர் என்ன பண்ணுவார், அப்படி எதுக்கு எடுத்தாலும் செங்கலை தூக்கின்னு, அது வந்து பிரசாந்த் கிஷோர் 2019 ஐடியா கொடுத்தாருங்க, செங்கலை தூக்குங்க அப்படின்னு.
ம்.
அதே 2021 ஃபாலோ பண்ணாங்க. திரும்பி இன்னுமா சரி 5 வருஷம் இவங்க எம்பி என்ன பண்ணாங்க, அதே செங்கல் அந்த 5 வருஷம் அந்த எம்பி எல்லாம் டெய்லி எடுத்துன்னு போய் டெல்லியில் உட்காந்தா மேலே வந்திருக்கும்ல.
ம்.
என்ன பண்ணாங்க 5 வருஷம் அந்த எம்பிங்க? ஏதாவது காவேரி நீருக்காக போராடினாங்களா? காவேரி நீர் யார் கொடுக்கணும்? கர்நாடகா காங்கிரஸ் அரசு கொடுக்கணும், கூட்டணி தானே. ஃபர்ஸ்ட் அதை கொடுக்க முடிஞ்சுதா? இவங்க காங்கிரஸ்ல கூட்டணி வச்சு டெல்லியில போய் முதல்ல பிரைம் மினிஸ்டர் ஆகிட்டாங்கன்னா அப்படி எல்லாத்தையும் அறுத்து எடுத்துன்னு வருவாங்களா? ஏதாவது சொல்ல போறாங்களாப்பா? கொஞ்சமாவது மூளையாவது பேசுவோம். ஒரு வெறும் தண்ணியா, அதை வார சில நடிகை யாரும் கிண்டல் பண்ணிருக்காங்களா, உங்களுக்கு தண்ணி கிடையாது வேணும்னா சிறுநீர் வேணா கொடுக்க வேண்டியது. எவ்வளோ அசிங்கம் தெரியுமா அது? இந்த காங்கிரஸ் கூட்டணி அந்த இவங்க முதல்வருக்கு போயிட்டு சித்தராமையா போயிட்டு மு க ஸ்டாலின் சண்டை போட்டு வர்றாரு, இவர் கூட்டணியில் இருக்க திருமாவளவன் சண்டை போட்டு வர்றாரு. திருமாவளவன் சார் நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், அவர் என்ன அவரோட கொள்கை என்னன்னு எனக்கு தெரியல. அதாவது அவர் வந்து பாஜக எதிர்க்கிற, சனாதனத்தை ஏதோ ஒன்று எதிர்க்கிற எடுத்துட்டு போறாரு, ஆனால் தமிழகத்தை நாசமாக்கி போறாரு அவர். அவர் போய் சித்தராமையா சண்டை போட்டு வந்தாரு, அதே சித்தராமையா போய் உரிமையா தண்ணி கேட்க முடியுது இன்னைக்கு அவரால்.
ஏன்னா 2021 வரைக்கும் அந்த இப்போ முன்னாள் கவர்மெண்ட் இருந்த வரையும் வாங்கிட்டு வந்தாங்க, ஒரு மாதிரி பிரச்சனையே வரல. ஏன்னா 2018 22 நாள் 37 அதிமுக உறுப்பினர் வந்து எம்பிக்கு வந்து பாராளுமன்றத்தை நடத்தவே இல்லை, நடத்தவே இல்லைங்க, முடையிட்டாங்க.
முடக்கி வச்சிருந்தாங்க.
அப்படியே போய் முன்னாடி நின்றுவாங்க. 22 பேர் நின்று ஒரே கத்து கத்தி அந்த 22 நாள் பாராளுமன்றத்தை முடக்கி என்ன பண்றாங்க, காவேரி நதி நீர் தண்ணி இவ்வளோ லிமிட்டு வந்து தமிழகத்துக்கு வருஷம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு இந்திய அரசியல் வெளியே வந்தது.
ஆமாம்,
அது வந்துட்டா அது அது வந்து ஜியோவில் வந்து எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுங்களா? இதை இன்னைக்கு இருக்க 5 வருஷமா இப்போ திமுக என்ன பண்றாங்க இந்த எம்பிங்க சொல்லுங்க. ரொம்ப நம்ம வந்து பெருசாக ஒன்றுமே இல்லைங்க. நம்ம தமிழ்நாட்டுக்கு தண்ணிங்க அது வந்து விவசாயத்துக்காக வருதுங்க. தண்ணி, கரண்ட்டு, ரோடு, இந்த மாதிரியான ஃபெசிலிட்டி, இது எஜுகேஷன், இவ்வளோதாங்க. பெருசாக ஒன்றும் கேட்க போகிறது இல்லைங்க. சரியா? இந்த இதெல்லாம் என்ன பண்ணாங்க, ஒன்றுமே பண்ணல. ஸோ ஆனால் பாஜக கூட ஏன் தெரியுங்களா, உங்களுக்கு தெரியுமானு தெரியல, நான்லாம் சொல்லலை, பிடிஆர் தியாகராஜன் சொல்லியிருக்கிறாரு.
புரியுது புரியுது.
அவர் வந்து 30,000 கோடி சபரீசனும் நம்ம பிளே பாய் மினிஸ்டரா, பிளேயிங் மினிஸ்டரா, விளையாட்டுத்துறை அமைச்சர், அவர் வந்து 30,000 கோடி வந்து சுட்டி இருக்கிறதா நான் சொல்ல, முன்னாள் மாநில நிதி அமைச்சர் சொல்லியிருக்கிறாரு.
இல்லைங்க மிஸ், ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர்.
சரிங்களா? அந்த பணம்லாம் எங்க யார்கிட்ட இருக்குன்றதை இடி ஸ்மெல் பண்ணிச்சு.
ம்,
இதெல்லாம் வந்து அது மேல வரையும் போய் கையை வைக்கிறாங்க, போனா காலி. அந்த மாதிரி இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல இவங்க என்ன பண்றாங்க, பாஜகவோட ஈரு பல்ல கட்டின்னு நெருக்கமா போனா மட்டும்தான் அவங்களுக்கு சேஃப்டி இல்லையா? ஒரே ஒரு வீடியோ விட்டாங்க, தெரியாத விட்டாரு, தொட்டு பார் சீண்டி பார் யாரு நினைத்தாய் அப்படின்னு போயிட்டார்ல. அடுத்த கையோட பாவம் 25 முறை பெயில் போட்டு அடிக்கல அவருக்கு. அந்த மாதிரி ஆயிடும். இப்ப புரியுதுங்களா? அப்படி பேசினா அந்த மாதிரி ஆயிடும். இவங்க போய் கூடுவேன், மோடி இது பாருங்க, இதுதான் சென்னை சென்ட்ரல், இதுதான் மெரினா பீச் அப்படின்னு இன்னும் பல்ல காட்டி கை காட்டினார்னா அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு நல்ல முறையாக தான் இருக்காங்க. ஏன் சம்மந்தமே இல்லாமல் இங்கே ஆனவன வீரவசம் பேசுவோம், சம்மந்தமே இல்லாமல் திடீர்னு ஒரு நாள் போறார் உதயநிதி அவர்கள் வந்து டெல்லிக்கு போய் இந்த மொன சீட்டில் உட்காந்து நல்லா இருக்கலாம் மோடி சார் அப்படின்னு பேசிட்டு வர்றாரு. அது எதுக்கு சொல்லுங்க?
புரியுது.
இதுதான் உறவு. சரிங்களா? அவங்க உறவுன்னு சொல்லியிருப்பாரு, தம்பி பார்த்து அடக்கமா வாசி, உங்க ஃபைல் மொத்தம் இருக்குது, டேபிள் தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்பாரு. தான் வந்திருக்கோம், வேற என்ன வந்திருக்கோம்?
ம்
சரிங்களா? ஸோ அதாவது எல்லா அரசியல்வாதியும் இப்போ சிம்பிளாக சொல்லிட்டேன், பாஜகவில் வந்து தமிழிசை அவங்க வந்து ஒரு மாநில தலைவராக இருந்தவங்க. இன்னைக்கு ஒரு எம்பி சீட் வந்து அவங்களோட ஓன் தொகுதி வந்து கன்னியாகுமரி தான்.
ம்
அங்கே திரு வசந்த் விஜய் நிற்கிறாருன்னு சொல்லிட்டு அவங்க வந்து இங்கே வந்து நிற்கிறாங்க சென்னையில். அவங்க இங்கே ஜெயிப்பாங்களா? முடியுமா?
கஷ்டம்தான்.
ஸோ புரிஞ்சுங்க. அதுதான் வந்து திரு ஜெயக்குமார் அவர்கள் சொல்லிட்டாரு, அவங்க தம்பி வசந்த் விஜய் வெற்றி பெறத்துக்கு இவங்க இங்கே வந்துக்கிறாங்க, அங்கே ஃப்ரீ பண்ணிட்டு திரும்பி ஒரு காங்கிரஸ் இவங்க பிஜேபி. காங்கிரஸ் பிஜேபிக்கு ஒரு வருது அப்படின்னும் போது திமுக ஏன் பிஜேபி கூட உறவு வச்சிருக்காது?
இப்போ கள்ள உறவு இவங்களுக்கு தான் இருக்கு.
புரியுதுங்களா? ஆமா,
அதனால தான் இவர் வந்து எதிர்கட்சி சொல்லுங்கிறாரு, கள்ள உறவு வச்சுக்கிறாங்க, கள்ள உறவு வச்சுக்கிறாங்க.
கண்டிப்பா அதுதான் உண்மை. இப்போ ஏங்க, இப்போ யார் யாருங்க இடிலையும் கோர்ட்லேயும் மாட்டிட்டு இருக்கிறது? இப்போ ஆல்ரெடி வந்து திரு செந்தில் பாலாஜி உள்ள இருக்கிறாரு இடி கேஸில். அடுத்து வந்து பொன்முடி அவர்கள் வந்து தீர்ப்பு ஆயிடுச்சு. அந்த தீர்ப்பு வந்து பாஸ் தான் பண்ணிருக்காங்க.
ம்.
பாஸ் தான் என்னன்னா, இருங்க இப்போ அந்த ஏன்னா பை எலெக்ஷன் வந்துடக்கூடாது, இந்த எலெக்ஷன் மாட்டிக்கூடாது, அங்கே மக்கள் பிரதிநிதி இருக்கணும்.
இன்னும் அறிவிக்கல.
அதாவது இது பண்ணி தான் வச்சிருக்காங்க தவிர நீ நல்லவர் சொல்லல, தீர்ப்பு வந்து தள்ளுபடியோ நல்லவர்லாம் சொல்லல, நிறுத்தி வச்சிருக்காங்க. இருங்க, அடுத்த விசாரணை மேல்முறையீடு முடிச்சுட்டு இந்த தீர்ப்பு சரியா இல்லை இதுக்கு மேலே கொடுக்கலாமா இல்லை இது கம்மியாக கொடுக்கலாமா தண்டனைன்றது மட்டும் சொல்கிறோன்னு இருக்காங்க. ஸோ பொன்முடி அவர்களும் இருக்காரு. அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஜெகத் ரட்சகன் மேலே ஒரு மேலே ஒரு கேஸ் இருக்குது.
ஆ,
அப்புறம் லைனாக ஒரு லிஸ்ட்டே இருக்குது, சரிங்களா? அப்போ இன்னும்போது இவர் என்ன பண்ணணும், கொஞ்சம் அமைதியாக உறவோடு தான் இருந்தாங்க. அவர் கரெக்டாக தான் இருந்துட்டு இருக்காரு.
புரியுது.
இவங்க சைடில் வந்து எந்த அலிகேஷனும் இல்லை. மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரே ஒரு கேஸ் சொல்லுவாங்க, இவர் திரு விஜயபாஸ்கர் அவர் மேலே. அது கூட போனாங்க, ரைடுன்ற பேரில் போனாங்க, ஒன்றும் இல்லைன்னு வந்துட்டாங்க. வேற ஒன்றுமே கிடையாது. இவங்க பேரில் வந்து பெருசாக அலிகேஷன்ஸ் இல்லை. அலிகேஷன் இல்லைன்னும் போது ஏன்னா ஒன்று சொல்லிட்டுங்களா, திருடன் தான் வந்து போலீஸை பார்த்து பயப்படணும், பல்ல காட்டணும், சரிங்களா? ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருக்கும், பயப்பட தேவையில்லை, அவ்வளோதான். அதனால இவங்க ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருந்துட்டு போகிறாங்க. எனக்கு தெரிஞ்சு என் சைடுக்கு தெரிஞ்சே சொல்கிறேன். ஏன்னா மற்றபடி கூட்டணி பிரிஞ்சிச்சு, பிரிஞ்சு ஒரு ரைடு மட்டும் தான் விட முடிஞ்சது, வேற ரைடு இல்லையே உங்க மேலே.
ம் ம்.
அப்படின்னா இவங்க மேலே குற்றச்சாட்டு இல்லைன்னு தானே அர்த்தம்.
ஆமாம்,
கூட்டணி பிரிஞ்சு 8 மாதம் கிட்ட ஆகுதுங்க, ஒரே ஒரு ரைடு இடி ரைடு விட்டு இருக்காங்க சி விஜயபாஸ்கர் அவர்கள் மேலே, வேற யார் மேலேயும் போகலையே.
ம்.
அப்போ பெரிய குற்றச்சாட்டு இல்லை, அவ்வளோதான்.
புரியுது புரியுது புரியுது. சரி, வேட்புமனு தாக்கல் பண்ணிட்டேன், ஒரு அரசியல்வாதியாக உருவாகி வந்து உக்காந்துட்டேன், எலெக்ஷன்லேயே நிற்க போகிறேன்.
வேற என்ன கோட்டரும் கோழி பிரியாணி வேணுமா?
இல்லை, அதுதான் கேட்க வரேன். எலெக்ஷன்லேயே நிற்க போகிறேன்னு முடிவு பண்ணிட்டேன். நம்ம சேனலில் பார்த்துக்கிற நேயர்களுக்கு ஒரு வேட்பாளராக நீ என்ன சொல்ல விரும்புகிற?
ஃபோக்கஸ் பண்ணுப்பா.
டக்குன்னு வச்சு எனக்கு இன்னொரு பேர் இருக்குது, பாஷான்றார.
மக்கள் எல்லாம் நல்லா கேட்டுங்க. 5 வருஷத்துக்கு ஒரு முறை தான் வந்து தேர்தல் வரும். ஆனால் அடிக்கடி வருது நம்ம ஊரில், கவுன்சிலர் வரும், எம்எல்ஏ வரும் அப்படின்னு. கவுன்சிலர்னால வந்து நம்ம எது கேட்டாலும் நேரடியாக போய் பார்ப்போம். எது கேட்டாலும் அவங்க சைடில் கூட நம்ம கேட்டால் ஒரு நாள் இல்லை ஒரு வாரத்தில் ஒரு மாதம் செஞ்சு கொடுத்துருவாங்க. ஏன்னா நம்ம இருக்கக்கூடிய சர்க்கிளே தான் இருப்பாங்க. எம்எல்ஏவும் ஆல்மோஸ்ட்டு அப்படி தான், கிட்டத்தட்ட நம்ம ஒரு தொகுதி உள்ளே தான் இருப்பாங்க. அவங்கள டக்குன்னு பார்க்க முடியலன்னா ஒரு மாதம் ட்ரை பண்ணால் பார்த்து ஏதாவது வேண்டப்பட்டதை வாங்கிடலாம். ஆனால் பிரதமர் தேர்தல் வந்து அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. இது வந்து உலக அரங்கிலேயே இந்தியாவை தலை நிமிர்ந்து நிற்க வைக்க வேண்டிய தேர்தல் இது, சரிங்களா? இன்னும் வந்து அந்த நம்ம இண்டி கூட்டணியா, இண்டி கூட்டணின்னு ஒரு கூட்டணி இருக்குது. அது ஏன் தான் கூட்டணின்னு தெரியல. ஏன்னா கூட்டணியில் இருக்கவனே அவங்கவுங்களுக்கு சீட்டு கொடுக்க மாட்டேன்றாங்க. யார்? மம்தா பானர்ஜி மேடம் என்ன பண்ணுறாங்க, காங்கிரஸுக்கு சீட்டே கொடுக்க மாட்டேன்ட்டாங்க வெஸ்ட் பெங்காலில். அரவிந்த் கெஜ்ரிவாலும் கொடுக்கவே முடியாதுன்ட்டாரு அவர்கிட்ட டெல்லி பஞ்சாப்லாம்.
டெல்லியில்.
அது மாதிரி பார்த்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் பார்த்தீங்கன்னா கேரளா உள்ள காங்கிரஸை போட்டு கும்மு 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 கும்முன்னு நம்ம லாரன்ஸ் அடிக்கிற மாதிரி அடிக்கிறாங்க. ஆனால் கேரளா தாண்டினாலும் வந்துட்டாங்கன்னா வாங்க நம்ம ரெண்டு பேரும் போய் ஓட்டு கேட்கலாம் அப்படின்னு கேட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பிரதமர் வேட்பாளரே கிடையாது அவங்களுக்கு. இப்போ வரையும் பிரதமர்னு யாரை கை கேட்டாங்கன்னா இப்போ வரைக்கும் கிடையாது, நாங்கள் அப்புறம் பார்த்து போன்றாங்க. ஸோ அவங்க கதை இந்த அளவுக்கு காரத்து போகிற கதையாக இருக்குது. லோக்கலாக சொல்ல போனால் வச்சுக்கோங்களேன். அந்த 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 கூட்டணின்றது எப்படி நாட்டை உலக அரங்கில் தலை நிமிர்ந்து எடுத்துன்னு போகன்றது தெரியல, சரிங்களா? மற்றபடி யோசிங்க, யோசிச்சு நாடு ஒரு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரஷ்யா உக்ரைன் போர் நடக்கும்போது அமெரிக்கா வந்து ரஷ்யா மேலே பொருளாதார தடை விதிக்குது. ஒரே ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு ரஷ்யா அதிபர், இந்தியா மட்டும் என் பக்கம் நின்னா அமெரிக்கா சைனாங்கன்னா எவனா இருந்தாலும் ரஷ்யா இது இந்த யூரோப் எவனா இருந்தாலும் நான் அடித்து சாத்துவேன், இந்தியா மட்டும் என் பக்கம் நின்னா போதும் அப்படின்றாரு. அமெரிக்கா என்ன சொல்லுது, இப்போ கூட பார்த்தீங்கன்னா ரஷ்யா உக்ரைன் போகிறேன், நீங்கள் பேசுனா ஸ்டாப் பண்ணலாம் பேசுங்க அப்படின்னு ஜோ பைடன். ஸோ இந்த அளவுக்கு வந்து உலகரங்களை இந்தியா தலை நிமிர்ந்து நின்றுருக்கு. இதை மறுபடியும் தர்தலையாக ஆக்கி விட்டுறாதீங்க அப்படின்றது என் வேண்டுகோள். ஓட்டு தயவு செய்து போடுங்க, போடாத மட்டும் இருந்துடாதீங்க. நல்ல கேண்டிடேட்டாக இப்போ சொன்ன பார்த்தீங்களா, எங்கள் தொகுதியில் டிஆர் பாலு சார் தான் 5 வருஷம் எம்பியாக இருந்தார். அவர் தொகுதியே எதுவும் பண்ணல, தமிழ்நாட்டுக்கு எதுவும் பண்ணல, எங்களுக்கு எதுவும் பண்ணல, அவருக்கு அவரே பண்ணினார். கப்பல் வாங்கி விட்டுட்டாரா, சாராய கம்பெனியை திறந்துட்டாரா, அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அது இன்னும் நான் டீட்டெயிலாக எடுத்து ஒரு வீடியோ ஒன்றா போடுறேன். மற்றபடி நல்லவங்களா பார்த்து ஓட்டு போடுங்க. ஜெய்ஹிந்த்.
நேயர்களே, வாரம் ஒரு விஐபி நம்ம பேட்டி எடுப்போம். இந்த வாரம் நம்ம பரட்டியே வந்து விஐபி வந்துட்டார். அடுத்த வாரம் வேற ஒரு விஐபி உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.